அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம பதிவில் ஒரு அற்புதமான கலிமாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதுல மற்ற சகோதர சகோதரிகள் அனைவரும் பயனடைவாங்க இன்ஷா அல்லாஹ். அதற்கான நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரும்.
ரியல்மி ஒன்று.
இப்போது அந்த பதிவு என்னென்று பார்ப்போம். இந்த துனியா நம்மளுடைய தேவைக்காக அல்லாஹ்விடத்தில் நிறைய துவாக்களை நாம் கேட்கிறோம். நிறைய தொழுகையை பின்பற்றி அல்லாஹு தாலாவிடம் துவா கேட்கிறோம். ஆனால் திக்ரின் மூலமாகவும் கேட்கிறோம். இப்படி நிறைய அமல்களை செய்து அல்லாஹ்விடம் துவா கேட்கிற மனிதர்களாகத்தான் நாம் இருக்கின்றோம். அல்லாஹு தாலா தேவையற்றவனாக இருக்கின்றான். நாம் தான் அல்லாஹ்விடத்தில் தேவை உள்ளவர்களாக இருக்கின்றோம். சில பேர் எப்படா நம்ம பிரச்சனைகள் தீரும், பண பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள், கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை என பல பிரச்சனைகள் மனிதனுக்கு உண்டு. இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ற விதத்தில் தான் இந்த கலிமா இருக்கிறது. இந்த கலிமாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனை கவலைகளும் அனைத்துமே தீர்வு இதில் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போது அந்த கலிமா என்னவென்று பார்க்கலாம். இந்த கலிமாவை சுபு தொழுகைக்கு பிறகும் மற்றும் மக்ரிப் தொழுகைக்கு பிறகும் இந்த கலிமாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்கள். எல்லாருக்கும் தெரிஞ்ச கலிமா தான் இது. மூன்றாம் கலிமா. சுபஹானில்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். அதன் பொருள், அல்லாஹு தாலா மிக பரிசுத்தமானவன், புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியன, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் மிக பெரியவன், பாவங்களை விட்டு திரும்புதலும் இன்னும் நன்மைகளை செய்ய சக்தியும் அல்லாஹு தாலாவின் உதவியை கொண்டே தவிர இல்லை. எப்போவுமே நாம் அல்லாஹ்விடம் துவா கேட்கும்போது அதற்கு முன்னும் பின்னும் சலவாத் ஓத வேண்டும். மூன்று முறை ஓத வேண்டும். முக்கியமாக தருதே இப்ராஹிம் ஓதுவது மிகவும் சிறந்ததாக இருக்கிறது. அப்படி எனக்கு அது தெரியல, ரொம்ப பெருசாக இருக்குது, அந்த சலவாத் ஓட முடியல அப்படின்னாக்கா நீங்கள் இந்த சலவாத்தை ஓதிக்கொள்ளலாம். சல்லல்லாஹு அலா முஹம்மதின் சல்லல்லாஹு அலை வசல்லம், சல்லல்லாஹு அலா முஹம்மதின் சல்லல்லாஹு அலை வசல்லம், சல்லல்லாஹு அலா முஹம்மதின் சல்லல்லாஹு அலை வசல்லம். இந்த ஒரு சலவாத்தை கூட நீங்கள் மூன்று முறை முன்னும் பின்னும் ஓதிக்கொள்ளலாம்.
சலாவாத்தின் சிறப்பு: ஒருவர் ஒரு முறை சலவாத் ஓதினால் அவர் மீது அல்லாஹு தாலா பத்து ரஹ்மத்துகளை அனுப்புகின்றான். மேலும் அவருடைய பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. மேலும் துவா ஓதும் பொழுது சலவாத் ஓதாவிட்டால் அது ஒப்புக்கொள்ளப்படாமல் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் தொங்கிக் கொண்டிருக்கின்றது. மேலும் சலவாத் ஓத மறந்தவர் சொர்க்கத்தின் பாதியையே மறந்துவிட்டார் என்றும் பல ஹதீஸ்களில் காணப்படுகின்றன. எனவே இந்த கலிமாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்கள் தேவைகளை கேட்டு நிறைவு பெற்றுக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் புதிய பதிவில் சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.